ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற இந்த varahi இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த வராகியானவள் என்னுடைய பாதத்தை தொட்டு உனக்கான விஷயத்தை பெற்றுக்கொள் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். தாயானவளின் பாதத்தை தொடுவது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? இந்த வராகியினுடைய பாதத்தினை நீ தொட்டு விடுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். என்ன நடந்தாலும் நமக்கான வாழ்க்கை, நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை நம் கைகளில் கொடுக்க வேண்டும். நான் ஆசைப்பட்டு கேட்கின்ற நன்மைகளை நமக்கானது என்று சொல்லிவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இதற்காகத்தான் இப்பொழுது போராட்டம், ஒவ்வொரு நாளும் இதற்காகத்தான் இந்த ஏக்கம். எல்லாவற்றையும் தாண்டி எல்லாவற்றையும் கடந்து நம் வாழ்க்கை நம் கைகளில் அழகாக வளர வேண்டும் என்பதுதான் என் குழந்தைகளுடைய விருப்பம். ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அடைவதற்காக போராடிய போராட்டங்களும் இப்பொழுது அந்த விஷயத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீ போராடுகிற போராட்டங்களும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை உனக்கு ஒன்று என்றால் எட்டி பார்க்காத இந்த உலகம் அவர்களுக்கு ஒன்று என்றால் எப்பொழுது நீ அவர்கள் அருகில் தான் நிற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றது. சுயநலமான எண்ணங்கள் எல்லா விஷயத்திலும் சுயநலம், என்ன நடந்தாலும் அதில் சுயநலம். தனக்கு மட்டுமே நல்லது நடக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நல்லது நடந்துவிட்டால் எதையாவது செய்து அதில் பிரச்சனைகளை உருவாக்குவது. இப்படித்தான் இந்த வாழ்க்கை காலம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை கொடுக்காமல் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. என்ன நடந்துவிட்டது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்று என் குழந்தை எதிர்பார்த்து நிற்கும் பொழுதுதான் சில விஷயங்கள் புரிகின்றது. நாம் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் அன்று கவனிக்காமல் விட்டு விட்டோமே என்று, இதுதான் நமக்கான வாழ்க்கை என்று முடிவெடுக்கும் முன்னரே இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இந்த விஷயத்தினால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். உன்னால் நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை அத்தனையும் புரிந்து கொள்ள முடியாத நேரத்தில் மேலும் மேலும் நமக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது வாழ்க்கை நமக்கு நரகமாக மாறிவிடுகின்றதல்லவா? எல்லா துன்பங்களுக்கும் எல்லா துயரங்களுக்கும் இந்த வாழ்க்கை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல தீர்வினை கொடுத்துவிடும் என்று உன்னுடைய நம்பிக்கை இனி இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் எடுபடாது என்ற உணர்வு உனக்குள் வந்துவிட்டது. அப்படியானால் என் குழந்தையே, உன் அம்மா நான் சொல்கின்றேன், உனக்கும் நல்ல நேரம் இருக்கின்றது. அப்படி இருப்பதனால் தானே இந்த varahi என்னுடைய பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதுவும் தஞ்சை பெரிய கோயில் இருக்கின்ற இந்த varahi தன்னுடைய கருவறையில் இருந்து உன்னோடு பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரு அதிசயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னோடு நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிகளும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மாற்றங்களை என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை என்று எப்பொழுதுமே உனக்கான மாற்றங்களோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் ஆரம்பத்தில் உனக்கு கொடுத்த நம்பிக்கையை எல்லாம் கைவிட்டு இனிமேல் உனக்கு தன்னால் எந்த விஷயங்களும் நடக்கப் போவதில்லை என்று சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கையை இழந்துவிட்டு துடிப்பாக நீ உணர்கின்றாய். ஆனால் உண்மையில் அது அப்படி இருக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, சற்றென்று மனதை மட்டும் தளரவிட்டு விடக்கூடாது. எதற்காகவும் நாம் எந்த விஷயங்களையும் தாங்கி பிடித்து நிற்க வைக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. கையில் இருப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வதும் விட்டு விலகி செல்வதை மனமகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைப்பதும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நல்லது எதுவாக இருந்தாலும் அது தானாகவே உன்னை வந்து சேரும். கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வராகியிடமிருந்து உனக்கான நல்ல பதில் இருக்கிறது என்பதனை நீ ஒரு நாளும் மறக்காதே. இந்த வராகியானவள் என்றும் என்றென்றும் உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவளாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? வராகியின் பாதத்தை தொடச் சொன்னதற்கு என்ன காரணம்? ஒரு சிலர் சற்றென்று நான் யார் காலிலும் விழுந்து எனக்கு பழக்கமில்லை என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார்கள். அம்மா அன்பினால் விழச் சொல்கின்றேன். தெய்வத்தின் பாதத்தை தொடும்பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதற்காக உன்னை நான் தொடச் சொல்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மாவின் பாதத்தை தொடுவதினால் உன் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் வரும் என்றால், உன் வாழ்க்கை நினைத்திடாத அளவிற்கு பல நல்ல மாற்றங்கள் வரும் என்றால் அதை நாம் கைவிட்டு விடக்கூடாதல்லவா? அதை ஒருபொழுதும் நாம் விட்டு விலகிவிடக்கூடாதல்லவா? அதனால் எந்த நிலையில் நின்றும் இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ இழந்து விடாதே. நீ வெற்றிக்கு மிகவும் அருகில் நின்று கொண்டு திரும்பச் சென்றது ஏராளம். வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கும் போது என் குழந்தை நீ தொலைத்த விஷயங்கள் ஏராளம். ஆனால் இனி ஒருபோதும் அப்படி நடக்கக்கூடாது.
நீ வெற்றிக்கு அருகில் வந்து விட்டாய். அது மட்டுமல்ல, வெற்றியை பெற்றுவிட வேண்டும், வெற்றியை தொட்டுவிட வேண்டும். இந்த வராகியிடம் நீ அதனை சொல்ல வேண்டும். இந்த varahi ஆகிய என்னுடைய பாதத்தினை தொடுகின்ற அடுத்த நொடியில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும். உன்னை வந்து சேர்கின்ற தருணம் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை நிச்சயமாக பெற்று கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை எல்லாம் சற்று திரும்பி பார்க்கிறாயா? என் குழந்தையே, வாழ்க்கையில் சந்தித்த ஏமாற்றத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வாழ்க்கை உனக்கு கொடுத்த துரோகத்தை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லா விஷயங்களையும் என் குழந்தை ஏதாவது ஒரு போக்கில் விட்டுவிடலாம் என்று யோசிக்கிறாய். ஆனால் வாழ்க்கையை விட்டு விலகுவதற்கு முடிவில்லையே. எங்கோ ஒரு விஷயம் உன்னை அதனை தடுத்து நிறுத்துகின்றது. நாம் மட்டும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது என்கின்ற நிலை இப்பொழுது வந்துவிட்டது. அப்படியானால் நாம் நாமாக வாழ பழகிக் கொள்வோம். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகவே நம் வாழ்க்கை மாற்ற நம்மாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்போம் என்று சொல்லி என் குழந்தை நீ முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன் வராகியானவள் உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையின் உச்சம். நீ வேண்டி நிற்பது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய பேர் அதிர்ஷ்டம். ஒருபோதும் இல்லை என்றும் வேண்டாம் என்பதும் உன்னால் மறக்க முடியாது. நீ மறுக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த varahi இன்று உன் முன்னிலையில் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய கண்களில் வலிக்கின்ற அந்த கண்ணீரை துடைத்துவிட்டு நான் இருந்து உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தருவது அத்தனையுமே வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம் என்பதனை உணர வேண்டும். பெரிதாக கொடுக்கவில்லை என்றாலும் நான் என்ன கொடுக்கிறேன் அதை உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் அத்தனையும் உனக்கு நடக்கும். என் பாதத்தை நீ தொட்டதனால் உன்னுடைய உணர்வுகளை நான் சட்டென்று உள்வாங்கிக் கொண்டேன். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் உடனடியாக தெரிந்து கொண்டேன். இந்த நிலையிலிருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான திருப்பங்கள் எல்லாம் நடக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்கின்ற போராட்டத்தில் சிக்கி தவிக்கின்ற எல்லோரையும் இதுவரையிலும் நீ காணவில்லை. ஒவ்வொருவராக நீ பார்க்க போகின்றாய். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.